ம். வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் சன்ரைஸ்லாம் பார்க்க வேண்டிய. ஓ, கோழி எழுந்துருச்சா? இவன் வேற பக்கத்தில். பேசாம இவன் மேலே ப்ராமிஸ் பண்ணிருக்கலாம். நான் பாட்டு தூங்கிட்டாச்சும் இருந்திருப்பேன். அம்மா மேலே பண்ணியிருக்கோம். படிக்கிறேன். ம். ம். இன்னும் இவ்வளோ படிக்கணுமா? அவசரமாக பண்ணிட்டோமோ? நோ, நம்ம யாரு? ரவுடி பேபி. சொன்ன வாக்க காப்பாற்றணும். நல்லா படிக்கணும், மார்க் வாங்கணும். படி படி, லாஸ்ட் பேஜில் படிக்கலாம். என்னது?
என்ன பண்றீங்க?
படிக்கிறேம்மா.
சேலஞ்சில் ஜெயிக்க கை கொடு.
ம்
சூப்பர். படிக்கலாம். ஆனா இது இது போன டேர்ம் நோட்ஸ், சரியா? இந்த டேர்ம் நோட்ஸ் இதுல இருக்கு, படி. என்ன டேர்ம் என்ன புக்குன்னே தெரியாம நீலாம் ஐயோ.
ம் it's okay. Intelligence also make mistake. Correct பண்ணிக்கலாம். Subhash Chandra Bose, also known as Netaji Subhash Chandra Bose, he is known for his role in India's independence movement.
ம்
He is a participant. டேய், நான் படிச்சிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு குறுக்க வராத. He is known for his role in India's independence movement. He is a participant of non-cooperation movement.
என்கிட்ட ஒரு idea இருக்கு,
ம்? என்ன ஐடியா?
சொல்லுவேன். ஆனா நீ கேப்பியா?
நீ சொல்லு, கேட்குற மாதிரி இருந்தால் கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, உன் மெமரி பவரை ஸ்ட்ராங் பண்ணணும்.
சரி
அதுக்கு நீ சில ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா போதும். நான் சொல்லுவேன், ஆனா நீ அம்மா கிட்ட போய் நீ சொல்ற மாதிரியே சொல்லணும். அப்பதான் உன்னால ஈஸியாக பாஸ் பண்ண முடியும்.
சரி சொல்லு, என்ன சாப்பிடணும்?
லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசு, நான் எழுதி தரேன்.
சரி கொடு.